என்னோட நார்மல் ஃபுட்டை எடுத்து ஒரு weight loss உணவா மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் அதை ஃபாலோ பண்ணும்போது எனக்கு உடல் எடை குறைய ஆரம்பிக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு கிலோவோ அரை கிலோவோ குறையணும். இதுக்கு நான் நியூட்ரிஷனிஸ்ட்டை போயிட்டு டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அவங்க கொடுக்குற உணவுகள்லாம் எனக்கு செட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்ல தேடி பார்த்தாலும் எந்த diet பிளானும் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது உங்க பிரச்சனையா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அஞ்சு நிமிஷம் தான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாகவே ஒரு காப்பி பேஸ்ட் தான், பயப்பட வேண்டாம். நான் ஒரு டாக்குமெண்ட், வேர்ட் டாக்குமெண்ட் கொடுப்பேன். அதை நீங்க எடுத்து அந்த வேர்ட் டாக்குமெண்ட் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பேன். இது பண்ணு, இது பண்ணு, இது பண்ணு, இது பண்ணுன்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பேன். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்க எடுத்து சாட் ஜிபிடில எப்படி கூகுள்ல நீங்க பேஸ்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி சாட் ஜிபிடி விண்டோல நீங்க பேஸ்ட் பண்ணும்போதே அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு சிறப்பான உங்க நடைமுறைக்கு ஏத்த மாதிரி உங்க உணவுகளை வச்சே ஒரு weight loss உணவா மாத்தி ஒரு சூப்பரான diet plan இங்கிலீஷ்ல மட்டும் இல்ல தமிழ்லயும் சிறப்பா கொடுக்கறது தான் இப்போ ஆர்டிஃபி ஆர்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்கு. ஸோ நீங்க ஏ உலகத்துக்கு வரலைன்னா நீங்க எப்படியாவது வந்தே ஆகணும். எனக்கு உலகமே அங்கதான் மாறி போயிட்டு இருக்கு. ரெண்டு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடிலாம் மேனுவலா பண்ணிட்டு இருப்பேன். எனக்காகட்டும் கிளையன்ஸ்க்காகட்டும் இந்த கால்குலேஷன்லாம் போட்டு ரொம்ப டைம் கன்சியூமிங்கா இருக்கிற வேலை இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸா எனக்கு மினிட்ஸ்ல இருக்கு. என்னோட மைண்ட்ல ஒரு ஐடியா இருக்கும், அதை எடுத்து சாட் ஜிபிடில போட்டு பார்க்கும்போது டக்குன்னு எல்லா கேலரி கணக்கு, நியூட்ரிஷன் கணக்கு, உணவுகள், தமிழ்நாட்டு உணவுகள், நார்த் இந்தியன் உணவுகள் எல்லாத்தையும் அட்டகாசமா போட்டு கொடுக்கறது. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் யாருமே ஏஐ வச்சு நம்ம தமிழ் உணவுகளை ஒரு diet பிளானா மாத்துற வீடியோ இது வரைக்கும் நான் பார்த்ததுல, இந்தியா லெவலே பார்த்ததுல. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஷேர் பண்ணி வச்சுட்டு பொறுமையா பாருங்க. ஏஐன்னு ஒண்ணு பயப்பட வேணாம், இது நமக்கு வருமா வராதாங்கிறதுல எதுவுமே கிடையாது. நீங்க கூகுள்ல நீங்க சர்ச் பண்ண முடியும்னா, அப்படி உங்களுக்கு சர்ச் பண்ண முடியும்னா உங்க குழந்தைங்கிட்ட கொடுங்க. அவங்க இன்னும் ஃபாஸ்டா உங்களுக்கு சர்ச் பண்ணி சூப்பரா தமிழ்லயே உங்களுக்கு diet பிளான பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுப்பாங்க. அதுவும் உங்க உணவுகளை பேஸ் பண்ணி நினைச்சு பாருங்களேன். ஒரு நியூட்ரிஷனிஸ்ட போயிட்டு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ண வேண்டாம், அவன் டைமை நிறைய வேஸ்ட் பண்ண வேணாம். தேடி தேடி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி years and months of trial and எரரை நீங்க சேவ் பண்ண போறீங்க. நேரத்தை சேமிக்க போறீங்க, பணத்தை சேமிக்க போறீங்க. கொஞ்சம் இதுல வந்து கவனம் எடுத்து நீங்க பண்ணும்போது இது எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் ஃபீட் பண்ணிருக்கேன் அந்த டாக்குமெண்ட், அதை அப்படியே காப்பி பண்ணி சாட் ஜிபிடி நீங்க பேஸ்ட் பண்ணும்போது சிறப்பான ஒரு diet plan எப்படி வருங்கிறத ஒரு டெமோவா இப்ப உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ண பண்ண வீடியோவை ஸ்கிப் பண்ண பண்ண வெயிட் லாஸ்ல வெற்றி ஸ்கிப் ஆயிட்டே போயிட்டு இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ நான் சொன்ன வேர்ட் டாக்குமெண்ட் தான். ஸோ இங்க முன்னாடி எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. நீங்க அது வேணும்னா இந்த இந்த டாக்குமெண்ட் வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்க நீங்க சாப்பிடுற உணவுகளை இங்க என்டர் பண்ண போறீங்க. இது ஆக்சுவல் ஒரு கிளையண்டோட மெனு தான் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன். அவங்க வந்து சத்துமாவு கஞ்சி, ஃப்ரூட் ஜூஸ் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுவாங்க. லஞ்சுக்கு நான் வந்து ரைஸ், ரசம், கேபேஜ் பொரியல் சாப்பிடுவேன். டின்னருக்கு upma, chutney, snacks, mixture, biscuit, fruit அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்த மட்டும் நீங்க ஃபில் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாம முன்னாடி இந்த ப்ராம்ப்ட்ல வந்து உங்க டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் நீங்க ஃபில் பண்ண. மத்தபடி இங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அழகா சாட் ஜிபிடி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கான diet plan கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராம்ப்ட் தான் இது. ஸோ அதனால நீங்க அந்த ப்ராம்ப்டை வந்து நீங்க வந்து மெமரைஸ் பண்ணிக்கணுமோ இல்லை கத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாமே டீடைல்ஸ் ஃபீட் ஃபீட் ஆயிருக்கு இந்த ப்ராம்ப்ட்ல. ஸோ நீங்க இந்த ப்ராம்ப்டை எடுத்து இப்ப என்ன பண்ண போறீங்கன்னா நீங்க காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போறீங்க சாட் ஜிபிடி ப்ராம்ப்ட்ல. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் வேர்ட் டாக்குமெண்ட்ல உங்களுக்கு கொடுத்திருந்தேன் இல்லையா, அந்த டீடைல்ஸ் நீங்க ஃபில் பண்ணிட்டு உங்களோட உணவு, ஸோ ஒரு நாள் உணவோ ரெண்டு நாள் உணவோ மூணு நாள் உணவோ எவ்வளவு உங்களால மெமரைஸ் பண்ணி அதாவது ஞாபகப்படுத்தி சொல்ல முடியுமோ அந்த இன்ஃபர்மேஷன் நீங்க அங்க வேர்ட் டாக்குமெண்ட்ல நீங்க என்டர் பண்ணிட்டு அந்த ஃபுல் டாக்குமெண்ட்டும் நீங்க காப்பி பண்ணி சாட் ஜிபிடி நீங்க பேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப சிம்பிள் தான் பேஸ்ட் பண்றது. டெமோ எல்லாம் வந்து நீங்க வந்து இந்த சாட் ஜிபிடி இந்த ஃபுல் ப்ராம்ப்டையும் வாங்கும்போது டெமோ ஆப்ஷனும் இருக்கும், இல்ல வெறும் பிடிஎஃப் மட்டும் இந்த ப்ராம்ப்ட் மட்டும் வாங்கி நானே பண்ணிக்கிறேங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ ரெண்டும் நீங்க எது வேணுமோ நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். டெமோ வேணும்னு கேட்கறவங்களுக்கு இன்னொரு லிங்க் இருக்கு. வெறும் அந்த டாக்குமெண்ட் மட்டும் வேணும் நானே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன் எனக்கு இது தெரியுங்கிறவங்களுக்கு ஒரு லிங்க் இருக்கு. எந்த லிங்க் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. பட் இங்க நீங்க பேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் சாட் ஜிபிடி தமிழ்லயே ஆப்ஷன்ஸும் இருக்கு, தமிழும் இருக்கு இங்கிலீஷும் இருக்கு. ஸோ தமிழ் நீங்க எடுத்தீங்கன்னா என்ன மாதிரி உங்களுக்கு வரும் காட்டுறேன். சோ முதல்ல வந்து உங்க உங்க ஒரு நாளைக்கு இவ்வளவு கேலரி உங்களுக்கு தேவைப்படுதுங்கிறத அது கிளியரா சொல்லிடும். நீங்க கொடுக்குற டீடைல்ஸ் வச்சு உங்க ஹைட்டு வெயிட் எல்லாம் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதை பேஸ் பண்ணி. அப்புறம் ஒரு வாரத்துக்கு அரை கேஜி குறைக்கிறதுக்கு நீங்க இவ்வளவு கேலரி சாப்பிடணும், ஒரு கேஜி குறைக்கிறதுக்கு இவ்வளவு கேலரி சாப்பிடணும் அப்படின்ட்டு அது அழகா சொல்றது. So let me go back to that window. சரியா? சோ இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டு சரி, ஆனா வந்து ஒரு ஒரு கிலோ குறைக்கிறதுங்கிறதுக்கு நைன் ஹண்ட்ரட் கேலரிஸ் நீங்க சாப்பிடணும். அவ்வளவு கம்மியா நம்ம போவேன், நம்ம டுவெல் ஹண்ட்ரட் கேலரி வச்சுக்கலாம். எனக்கு அரை கிலோ குறைக்கிறதுக்கு ஃபோர்டீன் ஹண்ட்ரட் கேலரிஸ், ஒரு கிலோ குறைக்கிறதுக்கு நைன் ஹண்ட்ரட் கேலரிஸ்னா நம்ம ஒரு ஆவரேஜ் ரேஞ்ச் டுவெல் ஹண்ட்ரட் கேலரிஸ்க்கு நீங்க என்ன சாப்பிடலாங்கிறத காட்டுறேன் அப்படின்ட்டு அது உங்களுக்கு இந்த மாதிரி அழகா ஒரு டாக்குமெண்ட் ஷேர் பண்ணும். இது நீங்க டாக்குமெண்டா கூட நீங்க வச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு நாளைக்கு ஷேர் பண்ணும், அதுக்கப்புறம் நீங்க வந்து மத்த நாளைக்கு வேணாலும் நீங்க அதை கேட்டுக்கலாம். ஸோ இப்ப என்ன சொல்றதுன்னா, சத்து மாவு கஞ்சி நீங்க வந்து ஒரு கப் பால் இல்லாம ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டாணி பொடியும் வெந்நீரும் போட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிறது. நீங்க அது வந்து மார்னிங் சத்து மாவு கஞ்சி நீங்க சாப்பிட்றதா இருந்தா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. மதிய உணவு ஆஹ் சாதத்துக்கு பதிலா, அதாவது ஒயிட் ரைஸ்க்கு பதிலா ஆஹ் முடி வரகு அரிசி சாதம் ஒரு கப்பு, பருப்பு ரசம் முந்திரி சேர்க்காம கோஸ் பொரியல் ஒரு கப் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. சிற்றுண்டி ஸ்நாக்ஸ்ங்கிறது வதக்காத பட்டாணி சுண்டல் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இரவு வந்து கீரை உப்புமா இல்ல சாமை ரவை போட்டு, கோதுமை ரவை இருக்கு இல்லையா அதான் நினைக்கிறேன், இல்ல சாமைங்கிற ஒரு அரிசி வெரைட்டியோட ரவையான்னு தெரியல எனக்கு, எதுவா இருந்தாலும் it's still good. கீரை வெங்காயம் போட்டு தக்காளி சட்னி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம உங்க கலோரிகள் மற்றும் ஊட்டச்சத்து என்ன, மொத்த கேலரி எவ்வளவு வரும், இது எடுத்துனா eleven eighty calories, twelve hundred calories தான் நம்ம சொல்லியிருந்தோம். அது சொல்றது இல்லையா, நீங்க அவ்வளவுக்குள்ள சாப்பிடணும்ட்டு அதுவே உங்களுக்கு எல்லாம் கொடுக்கறது.
அதுக்கப்புறம் வந்து நீங்க என்னென்ன மாத்தணும் உணவை அப்படிங்கறது இங்க சொல்றது உங்களுக்கு. காலை வந்து பழசு ஓல்டு, அதாவது உங்க பழைய மெனு என்னன்னா சத்து மாவு பழச்சாறு, சர்க்கரை அதிகம் இருக்கு இதுல. புதிது என்னன்னா சத்து மாவும் பட்டாணியை கொஞ்சம் பொடி பண்ணி நார் சத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்க, புரோட்டீனை இன்க்ரீஸ் பண்ணுங்கிறது. அப்புறம் பழையது வந்து பழையதுன்னா வந்து பழைய சாப்பாடு கிடையாது, ஓல்டு உங்களோட கரண்ட் மெனு வந்து வெள்ளை அரிசி ரசம் கோஸ் அப்படிங்கிறது இல்லையா, கோஸ் பொரியல். நியூவா நீங்க மாத்திக்கணும்னா அதாவது வரகரிசி சாதம் பார்த்தோம்னா நார் சத்து, குறைந்த இன்சுலினோட தாக்கம் இருக்கும், குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கும். சிற்றுண்டி மிக்சர் பிஸ்கெட் எல்லாம் சாப்பிடாதீங்க, ரொம்ப கார்ப்ஸ் கொழுப்புலாம் இருக்கு. சுண்டலும் நார் சத்து இருக்குது, புரோட்டீன் இருக்கு, அதை சாப்பிடுங்க. நைட்டு வந்து உப்புமா சட்னி சாப்பிட்றதுக்கு பதிலா கீரை சேர்த்துக்கோங்க, நார் சத்து அதிகம் அப்படின்னு அதுவே அழகா உள்ள உடற்பயிற்சி பரிந்துரையும் சொல்றது. ஒரு நாளைக்கு ஆறாயிரம்ல இருந்து ஏழாயிரம் ஸ்டெப், நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் ஸ்டெப் கணக்கில்லைன்னா இது பண்ணீங்கன்னா நடைப்பயிற்சி நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்க பண்ணீங்கன்னா இருநூறு கேலரி வந்து உங்களுக்கு செலவாகும். அப்படி ஃபாலோ பண்ணும்போது முக்கா கிலோல இருந்து ஒன் பாயிண்ட் டூ கேஜி வரைக்கும் நீங்க வாரத்துக்கு குறைக்கலாம், சரியான உணவு மற்றும் உடற்பயிற்சி தொடருமானால். அப்புறம் தயார் குறிப்பு வகைகள் எப்படி நான் சத்துமாவு கஞ்சியை வந்து நீங்க பண்ணலாம்னா உப்பு அல்லது சர்க்கரை இல்லாம வெறும் மிளகு தூள் மட்டும் பச்சை மிளகாய் தூள் சேர்க்கலாம். பட்டாணி பொடியை வந்து நீங்க வறுத்து மிளகு ஜீரகம் போட்டு பூண்டு கூடி வறுத்து சேர்த்து அரைக்கலாம். சுண்டல் வந்து நல்லா ஊற வச்சு கொஞ்சம் மிளகு மட்டும் இஞ்சி நீங்க தாளிச்சு சுண்டல் சாப்பிடலாம். கீரை உப்புமா, சாமை அல்லது அரை டீஸ்பூன் எண்ணெயில் கீரை வெங்காயம் சேர்த்து வதக்கி சாமை சேர்க்கவும், அதான் சாமை உப்புமா. சோ இங்க பாருங்க, ஜுக்கினி கறி இன்னும் ஒரு ஆப்ஷன் சஜஸ்ட் பண்ணிட்டு நான் வந்து எனக்கு இந்த ஜுக்கினிக்கு ஆல்டர்னேட் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு ஜுக்கினி வந்து இந்தியால கிடைக்கிற வெஜிடபிள்ஸ், காமனா கிடைக்கிற வெஜிடபிள் இல்ல அப்படின்னா மிக சிறந்த கேள்வி. ஜுக்கினி வந்து எல்லாருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடியதுல, அதனால சுவையான சவுத் இந்தியன் ஆல்டர்னேட்டிவ்ஸ் கீழே கொடுத்துள்ளேன்ட்டு பீர்க்கங்காய் வதக்கல் பண்ணி சாப்பிடுங்க, சொரக்காய் மசாலா சாப்பிடுங்க, வெண்டைக்காய் புளி குழம்பு எடுத்துக்கலாம், சேப்பங்கிழங்கு மசாலா எடுத்துக்கலாம், பூசணிக்காய் மிளகு குழம்பு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றது. சோ முன்னாடி ஜுக்கினி கறி டோஃபுன்னு சொல்லியிருந்தது, அதை நான் எனக்கு மாத்தி கொடுங்க, ராகி சப்பாத்தியோட சுக்கினி கறியும் டோஃபுவும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த சுக்கினி எல்லாம் வேலைக்காகாது, டோஃபு எல்லாம் வேலைக்காகாது, அது சவுத் இந்தியனா மாத்தி கொடுங்க நான் கேட்டும்போது அது வந்து பீர்க்கங்காய் வதக்கலும் கொஞ்சம் டோஃபுவும் எடுத்துக்கோங்க, டோஃபு இப்ப அங்க எல்லாத்துலயும் கிடைக்கிறது, நான் அதுவும் இல்ல டோஃபுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு உம் அதுக்கு வந்து கரெக்ட் டோஃபுவும் எல்லாருக்கும் சிற சிறப்பு சிறந்த முறையில சீக்கிரம், அதாவது எல்லா இடத்துலயும் கிடைக்காது டோஃபுவும், அதனால பச்சை பயிறு சுண்டல் எடுத்துக்கலாம், கருப்பு கொண்டைக்கடலை சுண்டல், சோயாவை வந்து நீங்க சுண்டல் பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் இன்னொருத்தையும் உள்ள பெனிஃபிட்ஸ் எவ்வளவு கப் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதுல எது நார் சத்து அதிகம் புரத சத்து அதிகம்னு அழகா உங்களுக்கு முழு பாசி பருப்பு சாம்பார் எடுத்துக்கலாம், மூங்கில் அடை எடுத்துக்கலாம், மோர் கூட்டு எடுத்துக்கலாம், ஆஹ் இந்த மாதிரி ஆல்டர்னேட் எடுத்துக்கலாம் அப்படின்னு அதை மட்டும் சொல்றதுக்கு சொல்றதோட நிறுத்தாம நீங்க சுக்கினி கறி முன்னாடி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஆப்ஷன் வந்து பீர்க்கங்காய் வதக்கல், பச்சை பயிறு சுண்டல், ராகி சப்பாத்தி. இது முழுக்க முழுக்க இது இந்தியன் சவுத் இந்தியன் பேஸ்ட் உணவு தான். ஸோ என்னோட சாட் ஜிபிடி ப்ராம்ப்ட்ல நான் நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் என்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வேணும்னு நான் கொடுத்துருப்பேன் அந்த ப்ராம்ப்ட்ல. இந்த ப்ராம்ப்டை நீங்க வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும்போது மிக சிறந்த முறையில் உங்களுக்கு weight loss இன்ஸ்டன்ட் ஆயிடுது, அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நடந்துரும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணலாம், இன்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கலாம். சாட் ஜிபிடியோட இன்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கலாம். எனக்கு இது வேணாம் அது வேணாம். அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு இந்த ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்து ட்ரை பண்ணிட்டு திருப்பி இதே இடத்துக்கு வந்துட்டு நான் இதை ட்ரை பண்ணேன், எனக்கு இது ஒர்க் ஆச்சு ஒர்க் ஆகல, இதை ஆல்டர்னேட் கொடுங்க அப்படின்னு இந்த மாதிரி கேட்கும் போது அதுவே உங்களை அழகா வழி நடத்தி போகும். நீங்க நியூட்ரிஷனிஸ்ட் கிட்ட போக வேணாம், நியூட்ரிஷன் அண்ட் கேலரிஸ் பத்தி முழுசா தெரிஞ்சுக்க வேணாம். தமிழ்லயே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அழகா சொல்லி கொடுக்க கொடுக்க நீங்க டெய்லி வந்து இதோட இன்ட்ராக்ட் பண்ணி ஒவ்வொரு நாளும் நீங்க கத்துக்கும் போது உங்க வாழ்க்கை மிக சிறந்த முறையில உங்க weight loss பயணமாகட்டும் உங்க வாழ்க்கையாகட்டும் சிறப்பா ஆஹ் கொண்டு போக முடியும் உங்களால. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வரும்போது உங்க குழந்தைங்கள் உங்க உணவை பாக்குறாங்க, அது டேஸ்டியா இருக்காதுன்னு நினைச்சவங்க இல்ல டேஸ்டியாவும் நம்ம இந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம்னு நினைக்கும் போது அவங்க ட்ரை பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வந்து நிறைய கிளைண்ட்ஸ்க்கு இது ஒரு உண்மையான ஒரு நடந்த நிகழ்வு தான். diet ஃபுட்னா என்னென்னமோ நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா diet ஃபுட் வந்து டேஸ்டியா இருக்கக்கூடாதுங்கிற எந்த கட்டாயமும் இல்லை, சவுத் இந்தியனா இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டு ஃபுட்டா இருக்கக்கூடாதுங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. என்னோட ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் கேஜிஸ்க்கு நான் ட்ராக் பண்ணல அண்ட் எந்த பெரிய யூஎஸ் வெஸ்டர்ன் ஃபுட் மாற்றங்களையும் நான் கொண்டு வரல. முதல்ல நம்ம உணவுகளை வச்சேதான் நான் நிறைய வீடியோஸ் ஷேர் பண்ணிருப்பேன். எனக்கு சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும், சப்பாத்தி வச்சு என்னோட weight loss பயணத்தை நான் கண்டினியூ பண்ணேன். அண்ட் சில நாள் சப்பாத்திக்கு ஆல்டர்னேட்டிவா அரிசி, சாமை அரிசின்னு அப்பப்ப இந்தியால இருந்து எடுத்துட்டு போயிட்டு அங்க யூஎஸ்ல வந்து நான் வந்து குக் பண்ணி தால் அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன் ரொம்ப சப்பாத்தி போர் அடிச்சதுன்னா. சோ அது மாதிரி கீன்வா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிருக்கேன், ப்ரௌன் ரைஸ் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிருக்கேன். என்னோட பிரெக்னன்சியும் போது, செகண்ட் பிரெக்னன்சியும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்ப நான் weight loss பண்ணியிருந்தேன் இல்லையா, பண்ணிட்டு தான் பிரெக்னன்சிக்கு உள்ள போனது இல்லையா. அப்போ வந்து நான் கண்டினியூஸா அது சாப்பிட்டு வந்து brown rice, quinoa, millet rice தான் சாப்பிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ண முடிஞ்சது. ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிஸ்க்கு மிக சிறந்த முறையில சவுத் இந்தியன் உணவு மூலமாவே அன்றாட வீட்டுக்கு நம்ம வீட்டுல சமையல் பண்ணக்கூடிய உணவுகளை சொன்ன மாதிரி ஒரு வேளை சமைச்சிட்டு அதுவே மார்னிங் அண்ட் லஞ்சுக்கும் வச்சு டின்னருக்கும் வச்சு அப்படியே அழகா என்னோட பயணத்தை கொண்டு போய் அது மூலமா சிறப்பான வெற்றிகள் வந்தது. உங்களுக்கும் அவ்வளோ வருஷம் நான் ட்ரை பண்ணி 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 மாத்தி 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 அப்போ ஏங்கிற விஷயம் இல்லை. ஆனா இப்போ என் weight loss பயணத்தை நான் ஆரம்பிப்பேன்னா கண்டிப்பா ஏல இருந்து ஆரம்பிப்பேன். இதுதான் நான் சாப்பிட்றேன், எனக்கு இது இது கேலரி வேணும், இவ்வளவு கேலரி சாப்பிட்டாதான் என்னால குறைக்க முடியும், இதுக்கு ஒரு diet plan கொடுங்க, என்னோட அன்றாட உணவை வச்சு diet plan கொடுங்கன்ட்டு தான் நான் ஆரம்பிப்பேன். அப்படி ஆரம்பிக்கக்கூடிய பயணம் தான் சிறப்பான பயணம். எனக்கு அது நம்ம நாக்குக்கு பிடித்த உணவுகள், நம்ம வாழ்க்கை நடைமுறைக்கேற்ற உணவுகள்ல இருந்து நம்ம weight loss ஆரம்பிக்கும் போது அது ஒரு பெரிய மாற்றமா இல்லாம இருக்கும். உங்க weight loss பயணம் சிறப்பா நடைபெறும். சோ உங்களோட நேரம் நிறைய சேவ் ஆகும், உங்களோட பைசாவும் ஒரு ஒரு தடவையும் நீங்க போய் நியூட்ரிஷனிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணணுமோ இல்ல யார்கிட்டயாவது போய் diet plan கேட்கறது, ஆன்லைன் டவுன்லோட் பண்றது, ஆன்லைன்ல பே பண்ணி டவுன்லோட் பண்றதுலாம் இல்ல. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் இது. அண்ட் யாராவது ஒருத்தவங்க இவ்வளவு எஃபர்ட் எடுத்து இந்த ப்ராம்ப்டை வந்து இன்ஜினியர் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சன்மானம் கண்டிப்பா அதுல எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. அண்ட் மோர் ஓவர் ஒரு ஃப்ரீயா இருக்கிற diet பிளானுக்கு வந்து என்னைக்குமே மதிப்பு கிடையாது. நீங்க கொஞ்சமாவது உங்க இன்வெஸ்ட்மெண்ட் போகும்போது அவங்களுக்கு சீரியஸ்னஸ் வரும். அது மட்டும் இல்லாம அந்த கொடுக்குறவங்களுக்கு ஒரு மரியாதையும் கொடுக்க. எனக்கு ஃப்ரீயா இந்த உலகத்துல வாழ முடியாது, எல்லாருக்கும் பைசாங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுறது. சோ அந்த ஒரு சிந்தனையோட பாருங்க. இந்த இந்த diet plan பத்தி உங்களுக்கு சப்போர்ட் குரூப் வேணா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் நான் கிரியேட் பண்ணிருக்கேன். அது மூலமாவும் உங்களை நல்லா கைட் பண்ண முடியும். அதாவது இந்த விஷயத்துக்கு மட்டும், எனக்கு நம்ம இதை விட்டுட்டு வேற எல்லாத்தையும் பேச மாட்டோம், பேச வேணாம், பேசினா அது எங்கேயுமே கொண்டு போய் முடியாது. இந்த ஸ்பெசிபிக்கான ப்ராம்ப்ட்ல உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கு, கைடன்ஸ் வேணும்னா அதுதான் வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கேன். ஸோ பாருங்க, பிடிச்சிருந்ததுன்னா. இல்லைன்னா நீங்க கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து இதை சாட் ஜிபிடி பத்தி தெரியும், நீங்களே போய் இந்த மாதிரி நான் காமிச்ச மாதிரி நீங்க உங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணி நீங்களே பண்ணிக்கலாம். Whatever it is at end of the day உங்களுக்கு உங்க weight loss பயணம் சிறப்பா கொண்டு போகிறதுக்கும் அது அழகா முடிக்கிறதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோல சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடைய மனமும் ஆரோக்கியமாக இருக்கேன் வாழ்த்துக்கள். சீக்கிரம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.